போன வீடியோவில் காலம் குழி மார்க்கிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். மூலமட்டத்துக்காக மூலமட்டத்துக்காக எப்படி காலங்குழியை மார்க் பண்ணி பள்ளம் எடுக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் பள்ளம் எடுக்கிறது எந்த மாதிரி பள்ளம் எடுத்தால் செலவை வந்து மிச்சம் பண்ணலான்னு உங்களுக்கு அதிலேயே சேர்த்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனல் உள்ளே போனீங்கன்னா முதல்லயே அந்த வீடியோ வந்துடும். அதை பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து அதுக்கப்புறம் காலங்குழி எடுத்ததுக்கப்புறம் என்ன என்ன பண்ணணும் என்றதை வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மேலும் பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் காலங்குழி எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு நாலு அடி ஆழம் போடுவீங்க, அஞ்சு அடி ஆழம்லாம் காலங்குழி போடுவீங்க. நாங்கள் வந்து அஞ்சு அடி ஆழம் போடுறோம். நாலுக்கு நாலு அகலமும் நீட்டும் நாலு நாலு அடிக்கு நாலு அடி, ஆழம் வந்து அஞ்சு அடி. அஞ்சு அடின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்தோம். நாங்கள் எடுத்தது ஜேசிபி. போன வீடியோவிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி வந்து கரெக்டாக எங்களுக்கு ஒரு அஞ்சரை அடியாகவே எங்களுக்கு எடுத்துருச்சு. எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆறு அடி எங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணணும்னா, ஜேசிபி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஸ்கொயராலாம் எடுத்து கொடுக்காது. அது ஒரு தோராயமான ஒரு அளவு தான் எடுக்கும். இந்த மாரி ஸ்கொயராலாம் வேணும்னா நம்ம தான் உள்ளே இறங்கி சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் நம்ம தான் வேலையாட்களை வச்சு வந்து கழித்து நம்ம தான் அதை வந்து செய்யணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை வேலையாட்களை வச்சு கழிச்சுது. இதெல்லாம் ஜேசிபி எடுக்கும்போது இந்த ஸ்கொயர்லாம் வராது, கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி தான் இருக்கும். இப்போ இதை வேலையாட்களை வச்சு இதை கழிச்சிட்டு உள்ளே இருக்க மண்ணெல்லாம் வாரிட்டு நம்ம அந்த மணல் இருக்குது பார்த்தீங்களா, முன்னெல்லாம் வந்து மணல் போடுவோம். இப்போ தான் இப்போ வந்து கட்டுவேலை மணலே பார்த்தீங்கன்னா எம் சாண்ட் ஆயிடுச்சு. அந்த எம் சாண்டை வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு கொட்டுங்க. மூணு இன்ச்சு உங்களுக்கு எதுன்னு உங்களுக்கு தெரியலனா நீங்கள் அந்த செங்கேல் செங்கேலை எடுத்து படுக்கை வசத்தில் வச்சிங்கனாவே அதுதான் மூணு இன்ச்சு உயரம். அந்த மூணு இன்ச்சு உயரத்துக்கு மணலை வந்து ஃபுல் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அடுத்த மூணு இன்ச்சுக்கு வந்து இந்த ஒன்றரை ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றரை ஜல்லி, அதாவது ஒன்றரை ஜல்லினா நம்ம ரூஃபுக்கு போடுற ஜல்லி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் ஜல்லி. இந்த மாரி பேஸ் மட்டத்துக்கு காலங்குழி உள்ளெல்லாம் தர ஜல்லிக்கெலாம் போடுறதுக்கு ஒன்றரை ஜல்லின்னு இருக்கும், தனியாக இருக்கும். ஃபார்ட்டி எம்எம், அது நாற்பது எம்எம் தி திக்னஸில் வரும் அந்த ஜல்லி. அந்த ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட்டு உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் போல் தான் உங்களுக்கு வரும். அந்த ஜெல்லியும் கலவையை மிக்ஸ் பண்ணி அதுவும் பார்த்தீங்கன்னா மணலுக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டு மூணு இன்ச்சு உங்களுக்கு நீங்கள் ஜல்லி போடணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கலவையை கொட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஓரளவு கொஞ்சம் தண்ணியாகவே போடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாகவே போடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை ஜல்லி போட மாட்டாங்க. இந்த நம்ம ரூஃபுக்கு போடுற டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி, முக்கா ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதையே கலந்து காங்கிரீட்டு மாரி கலந்து போட்டுருவான் சில பேர் வந்து. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கா ஜல்லியே நாங்கள் போட்டோம். நல்லா ஒரு, ஏன்னா இப்போ ஒன்றரை ஜல்லி போட்டால் கூட பார்த்திங்கன்னா அது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் ரூப்பு ஜல்லி மாதிரிலாம் கலந்துலாம் அதை போட முடியாது. அதனால் கொஞ்சம் உதிரி கலவை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பெரட்டி அப்படி தான் போடுற மாரி இருக்கும். அதை விட நாம் இந்த முக்கா ஜல்லியை நாம் ரூஃபு போடுற மாரி கலந்து போட்டோம்னா அது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதையே நாங்கள் மூணு இன்ச்சாக நாங்கள் போட்டுட்டோம், அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து காலமுக்கு குழிக்கு உள்ளே வந்து நீங்கள் பெடல் கட்டி வச்சுருப்பீங்க. பெடலுடைய சைஸு எவ்வளோ இருக்கணும், பெடலை எப்படி கட்டணும், அதை எப்படி வளைக்கணுன்றதுக்கும் நான் தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள், இருக்குது. காலம் பெடல் எப்படி கட்டுவதுன்னு சொல்லி த தலைப்பில் போட்டிருக்கேன் நான் ஏற்கனவே. நம்ம சேனல் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதுக்கும் தகுந்த வீடியோ இருக்கும். அதில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் பெடல் வந்து எப்படி நம்ம அதை கட்டணும், எவ்வளோ கேப்பு விடணுன்ட்டு. இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், இன்னொரு டைம் சொல்லிடுறேன். பாலும் பெடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு கேப்பு விட்டு கட்டினாவே போதும். டுவெல் எம்எம் ராடு. உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு டுவெல் எம்எம் ராடு போட்டாவே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலம். காலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு கேப்பில் தான் ரிங்கு வந்து போடுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பழைய மெத்தடு. இப்போல்லாம் அந்த மாரி யாரும் போடுறதில்ல. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு இல்லை எட்டு இன்ச்சு. இப்போ நார்மலாக இப்போ சாதாரணமாக வீடு கட்டுறவங்களே எட்டு இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு தான் வந்து போடுறாங்க. இன்னும் நீங்கள் ஸ்ட்ரக்சர் டிராயிங்கெல்லாம் வாங்கி பண்ணிங்கன்னா ஏழு இன்ச்சு ஆறு இன்ச்சு அந்த கேப்பில் தான் வந்து ரிங்கெல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து போடுறோம். அது பீமுக்கு காலத்துக்கு ஆவரேஜாக வந்துடும். அது ஸ்ட்ரக்சர் டிராயிங்கெலாம் நீங்கள் வாங்கும்போது. இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஏழு இன்ச்சு இல்லைன்னா எட்டு இன்ச்சில் ஒரு கேப்பில் ஒரு ரிங்கு போட்டிங்கன்னா போதும். எட்டு இன்ச்சு கூட போகாதீங்க, ஏழு இன்ச்சு இல்லை ஒரு ஏழரை இன்ச்சு இது போதும். இந்த கேப்பில் ஒரு ரிங்கு எயிட் எம்எம் ராடில் போடுங்க. சிக்ஸ் எம்எம் ராடெலாம் இப்போல்லாம் அதை பெரும்பாலும் அதை யாரும் அதை பயன்படுத்துகிறதே கிடையாது. சிக்ஸ் எம்எம் ராடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலையேறி போச்சு.
சிக்ஸ் எம்எம் ராட்டில் இந்த ரிங்கெல்லாம் வந்து போடுறது. இப்போல்லாம் எயிட் எம்எம் ராடு தான். எயிட் எம்எம் ராடில் ரிங்கு வளைச்சி ஏழு இன்ச்சு இல்லை ஏழரை இன்ச்சு கேப்பில் போடுங்க, அது சரியாக இருக்கும். அது காலத்துக்கும் சரி பீமுக்கும் ஆவரேஜாக அந்த இதில் போடுங்க. அடுத்தது இந்த நீங்கள் காலத்தில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும், இப்போ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், அது வீட்டு ஓனர்ஸ்க்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த காலத்தில் நீங்கள் ரிங்கு போடும்போது ஜாயிண்ட்டு நாலு பக்கமும் வரணும். ஜாயிண்ட்டை வந்து தெரியாமல் ஒரே பக்கமும் வைக்கக்கூடாது, இல்லை ஏனோ தானோன்னு அதை அடுக்கி வைக்கக்கூடாது. ஜாயிண்ட்டு வந்து நாலு பக்கமும் காலத்தில் வரணும். பீமுக்கு வேறு, காலத்துக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன். பீம் கட்டும்போது உங்களுக்கு நான் அதில் எப்படி வரணுன்றதை நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூணு இன்ச்சு மண் மூணு இன்ச்சு ஜெல்லி போட்டதுக்கப்புறம் நம்ம பெடலையும் காலத்தையும் நாம் நிப்பாட்டிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு நூல் கட்டி, அதாவது இன்னரு அவுட்ரு, நீங்கள் மார்க்கிங் பண்ணும்போது எப்படி நூல் கட்டி மார்க்கிங் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் காலத்தை நிப்பாட்டும் போதும் நூல் கட்டி அந்த நூலுக்காக வட்டு விட்டு காலத்தை நிப்பாட்டணும். சில பேர் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலம் பெடலை வந்து உள்ளே போடுறதுக்கு முன்னாடியே மார்க்கிங் பண்ணிடுவாங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங், அதை நூல் வந்து கட்ட மாட்டாங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு காலம் பெடலையும் காலத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டி அதுக்காக வட்டு விட்டு, வட்டு வந்து எதுக்கான ஸ்ட்ரைட் பார்க்குறதுக்கு, அதுக்காக ஸ்ட்ரைட் பார்த்து காலத்தை வந்து நிப்பாட்டிட்டு ஜல்லி போட்டுருவாங்க. இது இன்னொரு மெத்தட். இந்த ரெண்டு மெத்தடில் தான் போகிறது. ஒன்று நூல் கட்டி காலத்தை இறக்கி அதில் அந்த நூலுக்காக வட்டு பார்த்து கீழே அட்ஜஸ்ட் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா கீழே வந்து நூல் கட்டி மார்க் பண்ணிவிட்டு காலத்தை வந்து இறக்கிட்டு கீழுக்கா மேலே அட்ஜஸ்ட் பண்ணுறது. இந்த ரெண்டு மெத்தடில் தான் காலத்தை வந்து நிப்பாட்ட முடியும். வேறு எந்த மெத்தடும் வந்து கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டு. இப்போ காலத்தை நிப்பாட்டினதுக்கப்புறம் காங்கிரீட்டு போடுவீங்க. இப்படி காங்கிரீட்டு போடும்போது நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், காங்கிரீட்டு மிக்சிங்க்கு கெமிக்கல் இருக்குது, அதாவது ஸ்ட்ராங் கெமிக்கல் இருக்குது. அது நீங்கள் ஹார்ட்வேரில் போய் கேட்டிங்கனாவே நிறைய இருக்குது பிராண்டு. அதில் ஒரு பிராண்டை வாங்கி அதில் எவ்வளோ அளவு ஊற்றணும்னு சொல்கிறாங்களோ அந்த அளவு வந்து காங்கிரீட்டு காங்கிரீட்டில் அந்த கெமிக்கலை ஊற்றுங்க. அதுதான் வந்து சரியான நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை பற்றி நான் பல வீடியோவில் நான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் அந்த காங்கிரீட்டுக்கு கலக்கும்போது கெமிக்கல் வாங்கி மிக்சிங் பண்ணுங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்தது ஜெல்லி எவ்வளோ அளவு போடணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பகுதியில் உங்கள் மேஸ்திரி எவ்வளோ அளவு போடுவாங்கன்றது ஊருக்கு ஏற்ற மாரி மாறுது. சில பேர் வந்து ஒன்றரை மூட்டை போடுவாங்க, அதாவது ஒரு குழிக்கு ஒன்றரை மூட்டை பெட்டு பெட்டு அரை மூட்டை டேப்பருன்னு சொல்லி போடுவாங்க சில பேர். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூட்டை அஞ்சு மூட்டை கூட போடுவாங்க. மூணு மாடி கட்டினா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ட்டு சில பேர் வந்து அஞ்சு மூட்டையும் வந்து போடுவாங்க. இது வந்து உங்கள்கிட்ட என்ன ரேட்டு பேசுகிறாங்களோ அதை பொறுத்து இது வந்து மாறுபடும். நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சர் டிராயிங்கு வாங்கி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிராயிங்கிலே கொடுத்துருவாங்க, எவ்வளோ ஹைட்டு போடணுன்ட்டு, என்ன ஜெல்லி போடணும்னு முதற்கொண்டு போ கொடுத்துருவாங்க. நார்மலாக வேலை செய்யும்போது நம்மளே வந்து எம் டுவெண்ட்டி காங்க ஜெல்லி வாங்கி நம்மளே மிக்ஸ் பண்ணி போடுறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாகவே, டேப்பர் கிடையாது, ஃப்ளாட்டாகவே ஒரு குழிக்கு மூணு மூட்டை ஜெல்லி போட்டாச்சு. மூணு மூட்டை ஜெல்லி போட்டுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா காலத்தை சுற்றி கல் ஒட்டிட்டு ஒரு நாள் காய விட்டுட்டோம். ஒரு நாள் காய விட்டுட்டு மண் தள்ளிட்டு ஒரு நாள் காய விட்டுட்டு மறுநாள் தான் வந்து நாங்கள் காங்கிரீட்டு ஜெல்லி நாங்கள் போட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி கூட உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பில்டிங் சம்மந்தப்பட்ட, அதாவது உங்கள் வீடு சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பில்டிங் உங்கள் வீடு சம்மந்தப்பட்ட வீடியோஸை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னென்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை எப்படிலாம் சரி பண்ணலான்றது அது முதற்கொண்டு நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.